நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்களும் மறுபக்கம் மனோகரும் சேர்ந்துன்னு இந்த உண்மையான ரேணுகா இல்லை, இவ சுடரி, இவ வேற யாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட ஒட்டுமொத்த ஜாதகமும் நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும். அவளை ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்லிட்டு நாம கரெக்டா அவளுக்கே தெரியாம கண்டுபிடிச்சு அவளுக்கு சரியான ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ஆதாரங்களை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல இதை தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருப்பாளா? இவனோட கையால ஒரு பக்கம் ரெடி பண்ணி எப்படியாவது அந்த நாகவும் மறுபக்கம் அந்த மல்லி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்ப வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை எப்படி செய்யறது, ஒன்றும் முடியலையே, இது மாதிரி பண்ணோம்னா நமக்கு தான் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. பிரச்சனையாவது ஏதாவது மயிராவது எதானா வரட்டும், எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் கவலைப்படுற, என்கிட்ட இப்ப அப்படியே சும்மா அந்த கதிரேசன்ற காசு மிஷின் இருக்குது, அதில் வந்து அப்படியே சும்மா லட்சம் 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 லட்சமா கோடி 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 எடுக்கலாம், அதனால பிரச்சனையே இல்லை, எப்படி இருந்தாலும் எனக்கு மல்லி தேவைப்படுவா, அதனால மல்லியை தேடுறன்ற பேர்லேயே பாதி காசு அழிச்சிருவான், அது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான், அது இருக்கட்டும் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் போயிட்டு அப்படியே சும்மா ரொமான்ஸ் பண்றது என்ன, ஒரு பக்கம் ஆக்ட் பண்றது என்ன, அடடடடடடா என்னடா இது, என்ன இது, கூத்து மேல கூத்தா இருக்கே, இந்த மாதிரி எல்லாம் போனா ஒரு பக்கம் நம்ம கையில பிடிக்க முடியுமா ராசா, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்ட்டும் ஒரு பக்கம் ஆர்வம் எல்லாமே ஒரு பக்கம் எக்ஸ்ட்ராடினரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்ப்பாங்க. என்னங்க பண்றது, நடப்பதெல்லாம் நடந்து விட்டால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருத்தை மட்டும்தான் சொல்ல முடியும். நம்மளோட கருத்தை அந்த இடத்துல நம்ம பதிவிக்கிறோம்ல, அது ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் போயினே இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் வருது, என் பொண்ணா இருக்க மாட்டாளே, என் பொண்ணு இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாளே, என் பொண்ணு நான் சொல்றதெல்லாம் செய்வா, ஆனா இவன் எந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்றதை மதிக்கவே மாட்டேன்றா, அது மட்டும் இல்லாம இவளுக்கு உயிருக்கு உயிரான வெண்பா, அவன் மேல கொஞ்சம் கூட பாசமே காட்டலே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வருது. எந்த ஒரு அம்மாவா இருந்தாலும் இவங்க நடிக்கிறது எல்லாமே நல்லாவே தெரிய வருது, இவங்க நடிப்புன்னு சொல்லிட்டு அங்க போன் பேசுறது இது எல்லாமே கதிரேசன் கிட்ட சொல்றாங்க. கதிரேசன் ஒரு பக்கம் சரி ஓகே நானும் ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்றாங்க. அவங்க போன் பேசுறது எல்லாத்தையும் பாக்குறாங்க. அந்த சமயத்துல அவங்களோட ஆளுக்கு ஃபோன் பண்ணி, இதோ பாரியா கரெக்டா காசெல்லாம் இப்போ ரெடி ஆகி இருக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாத, டக்குன்னு இந்த காசெல்லாம் சுரட்டுறோம், எங்கேனா போய் செட்டில் ஆயிடுறோம். ஐயோ மறந்தே போயிட்டே, அவன் வீட்டுல கோடிக்கணக்கான நகைக்கு இப்போ அப்படியே மதிப்புல அது எல்லாமே எட்டுன்னு வந்து வந்தா ஐக்கியமே விட்டாட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போனா போய் திரும்ப சமாளிச்சா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, திரும்ப சம்பாதிக்கிறதா, என் வாழ்க்கையில நான் திரும்ப பொறப்பானே தெரியல, இப்ப திரும்ப சம்பாதிக்கிறதா, இந்த சான்ஸை நான் பயன்படுத்திக்கிட்டா மட்டும் தான் நான் கோடீஸ்வரர் ஆக முடியும், இல்லைன்னா லாஸ்ட் வரையும் பிச்சைக்காரனா தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாப்புல. இப்போ என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அவங்களோட அடுத்த ஆக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்க்கறதுக்குள்ள நமக்கு ஒரு பக்கம் பதட்டமா இருக்கு, பயமாவும் இருக்கு. இப்படி பண்ணா என்ன ஆகும், அப்படி பண்ணா என்ன ஆகும், அந்த மாதிரி பண்ணுவாங்களா, இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் நம்ம மண்டையில ஓடிட்டு இருக்குங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி ஏற்ற தாழ்வு எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம சகிச்சுக்கிட்டு சரி ஓகே இந்த வழியில போனா நமக்கு கண்டிப்பா வெற்றி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம போனா அந்த வெற்றி நம்மளை கண்டிப்பா தேடி வருங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இப்போதைக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சுடரி இருக்கால அவரோட சுயரூபத்தை உடைக்கிறதுக்கு நிஷா ஒரு பக்கம் பிளான் பண்ண இருக்காங்க. ஏன்னா தான் அக்கா உருவத்துல வந்து என் அக்கா போலவே இருந்துன்னு என்னோட அப்பா பாசம் எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, அப்ப வந்து எல்லாமே உனக்கு தான் பாசத்துல இருந்து எல்லாமே அப்படின்னு நான் நான் தவிட்டுக்கா பிறந்த என்ன மட்டும் இந்த மாதிரி கவனிக்கிறாங்க, நீ மட்டும் நான் அவ்வளவு ஒஸ்தியா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட்டுன்னு இருக்கா நம்ம தலைவி. ஆடாடாடாடாடா என்ன தலைவி இது நிஷா, இதெல்லாம் இதுக்கெல்லாமா சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்டா என்னங்க பண்றது, இதுக்காக தான் சண்டை போட்டாகணும், வாழ்க்கைன்னா கஷ்டம் இருக்கலாம், கஷ்டமே எனக்கு வாழ்க்கையா இருக்கு, எனக்கு மட்டும் யாருமே பாசம் அன்பு அக்கறை எதுவுமே இல்லை, ஆனா அவளுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கணுமா, இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், இந்த சந்தோஷமான ஒரு தருணத்தை எனக்கும் நான் பயன்படுத்திக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுனுக்குறாங்க. கேட்கும் போது என்னமோ நல்லா தான் இருக்கு, ஆனா யோசிச்சு பார்த்தா எல்லாமே ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த மாதிரி பண்ணலாமா அந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லிட்டு யோசனைகள் ஒரு பக்கம் அதிகமாயிட்டு போயினே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் இருக்காருல, அவர் பேர்ல சொத்தெல்லாம் மாத்தி வைக்கிறதான்னு சொல்லிட்டு நம்ம கதிரேசன் பேசினா விஜய் வந்து எனக்கு வேணாம், உங்க சொத்தே எனக்கு வேணாம், எதுவுமே என் பேர்ல மாத்தி வைக்காதீங்க, என் பொண்டாட்டி எப்படி பார்த்தணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதுக்கெல்லாம் கௌதம் நான் சொல்றது ஒரு பக்கம், ஐயோ சாமி என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க, என் வழியில இனிமே குறுக்க வராதீங்க, உங்க பாதை என்னவோ உங்க பாதையில நீங்க போங்க, வெற்றியோ தோல்வியோ எல்லாத்தையும் நானே அனுபவிச்சுக்கிறேன், யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி போய் நின்று இருக்காங்க. என்னடா இது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கண் கலங்கின்னு இருக்காங்களே, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். அது நம்ம யாராலன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, ராஜேஸ்வரி தாங்க. ராஜேஸ்வரி வந்து ஒரு பக்கம் நம்ம ரஞ்சிதத்தை உஸ்பேத்தி விட்டுருக்கா. ரஞ்சிதம் சும்மா விடக்கூடாது, உங்க மாமா இப்பதான் ஏதோ கேப் கிடச்சிருக்கா, அந்த கேப்ல நான் போய் சிந்து பாடி உங்க மாமனை உனக்கு கரெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. என்ன சொல்றீங்க ரஞ்சிதம்மா, இதெல்லாம் நடக்குமா, நடக்கிறதுக்கு காரியம் இருக்கா, மாமாவது விட்டு போறதா, அவர் உயிருக்கு உயிரா நேச்சுன்னு இருக்காரு, அவரு விட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை, பேசாம நான் தான் விட்டு போன மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி பேசினு இருக்கா நம்ம ரஞ்சிதம். உடனே பார்க்கணுமே நம்ம தலைவன் அப்படியே சும்மா வேற லெவல்ல ஒரு பக்கம் கதிரி சிந்துன்னு, சரிம்மா சரிம்மா அழாத, உனக்கான வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன், கண்டிப்பா நீ எதுக்கும் அழாத, உக்காவுக்கு சரியாகும்னு சொல்லிட்டு நினைச்சேன், ஆனா சரியாகல, பரவாயில்ல இருந்துட்டு போதும், வாழ்க்கைன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். இப்ப கௌதம் நம்ம விஜய் வந்து அந்த அம்மாவை பார்த்து பாரா, சுடரி அம்மாவை, இல்லை இவரு வேலைக்கு போவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுது. வேலைக்கு போகலன்னா சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும் ஒரு பக்கம், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் இருந்துன்னு போயின்னு இருக்க வாழ்க்கை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காம இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சொல்ல முடியாது. நடக்கும் நடக்காம இருக்கலாம், போகும் போகாம இருக்கலாம். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம ஏத்துக்கிட்டு சரி ஓகே இந்த மாதிரி நம்ம பாதையில் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணா கண்டிப்பா நமக்கான வெற்றி நம்மளை தேடி வந்து கதுவாசமா டிக்கு புக்கு டிக்கு புக்கு டிக்கு புக்கு டிக்கு புக்குன்னு தட்டினே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.